பெண்கள் இந்த ஐந்து விஷயங்களை மட்டும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, தீராத தரித்திரம் வரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் வந்து சில விஷயங்களை இப்படி தான் செய்யணும், இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம காலம் மாறிப்போச்சு. பெண்ணுரிமை அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய நம்ம வந்து மாற்றம் கொண்டு வந்துட்டோம். நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். சில விஷயங்களில் தவறு இல்லை. ஏன்னா சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரியே கடைபிடிக்க முடியாது. ஆனால் சில விஷயங்களை அவங்க வாழ்க்கையில் அனுபவ ரீதியாக அனுபவித்து சில விஷயங்களை சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்படி இதை பின்பற்று, அப்போ தான் உன் குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில் பெண்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய இந்த ஐந்து விஷயங்களை நம்ம வந்து வெளியே வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை சொன்னால் நமக்கு தீராத கஷ்டம் வரும் அப்படின்னு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எதனால் அதை வந்து மற்றவர்கள்ட்ட பகிரக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்கிற காரணம் வந்து உங்களுக்கு புரியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம லேடிஸ்லாம் என்ன பண்ணுவோம், குண்டூசி வாங்கினா கூட போதும், அதை கூட பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லுவோம். குண்டூசி முதல் பெரிய தங்கம் வாங்கினாலும் சரி, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நான் இதை வாங்கினேன் அதை வாங்கினேன்னு சொல்லி மற்றவர்கள்ட்ட சொல்லுவோம். இது ரொம்ப தப்பு. விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்காக காசு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு அந்த பொருளை வாங்குவோம். இதுக்காக தான் காசு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் வாங்க போகிறேன் அப்படின்னு வாங்கிறதுக்கு முன்னாடியே சில பேர் ரகசியமாக வச்சுக்காம அதை போய் சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும், நீங்கள் நினைக்கிற பொருளை வாங்க முடியாமல் போகும். இல்லை அப்படியே வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் அந்த வாங்கின பொருள் வந்து அடுத்தவர்களோட கண்பட்டு பழுதடைந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால் புதிய பொருட்கள் வாங்குவதை யாரிடமும் சொல்லக்கூடாது. இது மொதல் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா, எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப வருமானத்தை நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது. உங்கள் கணவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் எவ்வளவு செலவு செய்கிறீங்க, உங்கள் சேமிப்பில் என்ன மீதி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அது உங்களுக்கே பெரிய ஆப்பு வச்சிரும். அதனால் வருமானத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அடுத்து பெண்களுக்கு இறைவன் கொடுத்த பெரிய பாக்கியம் என்னன்னா தாய்மை. இந்த தாய்மை அடைய முடியாமல் எத்தனையோ பெண்கள் தவிக்கிறாங்க. குழந்தைங்க இல்லையே அப்படின்னு தவிக்கிறாங்க. இந்த மாதிரி தாய்மை அடைந்து இருந்தால் உடனேலாம் சொல்லக்கூடாது. மூணு மாதம் கழித்து தான் வெளியாட்களுக்கு சொல்லணும். ஒரு சில பேர்லாம் அஞ்சு மாதம் வரையும் கூட இந்த விஷயத்த வெளியே சொல்லாமல் இருப்பாங்க. அவங்கள பார்த்து இவங்க நல்லா கமுக்கமாக இருந்துட்டா, மாசமாக இருக்கிற ஆளாட்டுக்கு சொல்லவே இல்லை, அப்படி என்ன பெரிய இது சொல்லக்கூடாது அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் உண்மையாலுமே மூணு மாதம் வரையும் வெளியே அதை சொல்லக்கூடாது.
நீங்கள் தாய்மை அடைந்த விஷயத்தை கணவர், உங்கள் தாய், தந்தை, மாமனார், மாமியார், உடன் பிறந்தவர்கள்ட்ட மட்டும் இதை வெளியே சொல்ல வேணாம், மூணு மாதம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த தகவலை பகிர்ந்து கொள்வது தவறு கிடையாது. அடுத்தது, பெண்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுகின்ற சண்டை சச்சரவெல்லாம் நம்ம மற்றவர்கள்ட்ட சொல்லுவோம். எவ்வளவு நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் அதை சொல்லாதீங்க. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தீங்க, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறீங்க, அந்யோன்யமாக இருந்தாலும் அதையும் நீங்கள் வெளியே சொல்லாதீங்க. இந்த இரண்டு விஷயங்களுமே வெளியே சொல்லக்கூடாது. குறிப்பாக உங்களுக்குள்ளே வர்ற பிரச்சனையை உங்கள் அப்பா அம்மா கிட்ட கூட கொண்டுட்டு போய் சொல்லாதீங்க. உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்த்து கொள்ளுங்கள். அதுதான் ரொம்ப வாழ்க்கைக்கு நல்லது. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் இது தெரியறதில்ல. உடனே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்பா அம்மாட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ அந்த பிரச்சனையானது அப்பா அம்மா நுழைஞ்சாங்க அந்த பிரச்சனைக்குள்ளன்னா அது பூதாகரமாகி டைவர்ஸ் வரையும் கொண்டுட்டு போய் விட்டுடுது. எதுவாக இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் வந்து ஆராய்ந்து அதை தான் அனுபவபூர்வமாக உணர்ந்த விஷயத்தை தான் சொல்கிறாங்க. கண கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய சண்டை சச்சரவாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு வழியை உண்டாக்கும். மற்றவர்கள்ட்ட போய் உங்களுடைய நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்கிறப்ப அது வெறும் நியூஸ் தான், அவர்களுக்கு டிவியில் வரக்கூடிய ஒரு நியூஸ் தான். சிலர் வருத்தப்படுவாங்க. வருத்தப்படுறதுனால உங்களுக்கு ஒன்றும் இதாகாது, சரியாகாது அந்த பிரச்சனை. அதனால் அந்யோன்யமாக இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, அதை வெளியே சொல்லாதீங்க. அடுத்தது, பெண்கள் எவ்வளவோ மந்திரங்களை பரிகாரங்களெல்லாம் கற்றுக்கொண்டு அதை செய்வாங்க. இந்த பரிகாரமாகட்டும், நீங்கள் கற்றுக்கொண்ட மந்திரங்களாகட்டும், எதையும் வெளியே சொல்லக்கூடாது. உங்களோட நன்மைக்காக நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை மற்றவர்கள்ட்ட நீங்கள் சொல்லும்போது அதனுடைய ஆற்றலானது, வீரியமானது குறையும். முழு ஈடுபாட்டுடன் சொல்லும் மந்திரம் மட்டும்தான் பலனை கொடுக்கும். அடுத்தவங்ககிட்ட அதனால் சொல்லாதீங்க.